இந்த வைரலான வீடியோவை கண்டிப்பாக பார்த்துருப்போம் நம்மளாம். ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருந்தது. ஆரம்பத்தில் இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டாரு போல, அதான் அங்கே போய் நிற்கிறாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் நல்லா விசாரிச்சப்ப தான் தெரிஞ்சது இவர் வேற கேஸ்ட் பொண்ணை காதலிச்சாருன்னு. அவங்க வீட்டில் இந்த மேரேஜுக்கு சம்மதிக்கல. அதனால கோபம் அடைஞ்ச வாலிபர் அந்த டவர் உச்சியில போயிருந்தாரு. நல்ல வேலையா அந்த டவர்ல எலக்ட்ரிசிட்டி எல்லாம் போல. அவரை கொஞ்ச நேரத்துக்கு கீழே இறக்கிட்டாங்க சமாதானப்படுத்தி. சோஷியல் மீடியால அந்த காதலுக்காக பலரும் பாராட்டினாங்க. ஒருத்தனா ஃபீல் பண்ணலாம், உண்மையான காதல் எப்பவும் தோத்து போகாதுன்னு. இதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒருவேளை இவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருப்பாரு. சரி, உனக்கு என்னதான் பிரச்சனை விசாரிச்சப்ப தான் தெரிய வந்தது. இவருக்கு 2021 கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணம் ஆனா கொஞ்ச நாள்லயே மனைவி உடம்பு சரியில்லாம இறந்துடுறாங்க. அதனால தன்னோட மனைவியோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தனக்கு ரெண்டாவது கல்யாணம் ஆனதுல அந்த மனைவியோட தங்கச்சியும் காதலிச்சிட்டு இருந்திருக்காரு. அவங்களும் காதலிச்சிட்டு இருந்திருக்காங்க. தன்னோட மனைவிட்ட சொல்லி கல்யாணம் பண்ண வைக்க சொல்லியிருக்காங்க. அவங்க மறுத்திருக்காங்க. அதனால டவர்ல ஏறி இருக்காரு இவரு. பக்கத்துல இருக்கவங்களாம் மீட்டுட்டாங்க இவரை.
ஆமா, ஆனா இப்ப இதானே லவ்.